அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். மேலிருந்து கீழ். ஒன்று, அப்பா, தந்தை. இரண்டு, மேலிருந்து கீழ். டேஸ் அறிந்து பிச்சை இடு. பாத்திரம் அறிந்து பிச்சை இடு. பாத்திரம். ஏழு, இடமிருந்து வலம். தி ஜானகிராமன் எழுதிய ஒரு புதினத்தின் பெயர். ஐந்து, இடமிருந்து வலம். ஜிபே வேண்டாம், டேஷ் மட்டும்தான் கட்டணத்தை பெற்றுக்கொள்வேன் என்று ஆட்டோ ஓட்டுநர் கண்டிப்பாக கூற அவன் தன் பர்ஸை எடுத்தான். ஜிபே வேண்டாம்னா பணமாக வேண்டுமா? பணமாக. மூன்று, மேலிருந்து கீழ். வருத்தம், சோகம். நான்கு, இடமிருந்து வலம். சார் என்பதை மலையாளத்தில் இப்படி கூறுவர். சாரே, சாரே. நான்கு, மேலிருந்து கீழ். மிருகங்களை டேஷ் பச்சினி, மாமிச பச்சினி என்று இரண்டாக பிரிக்கலாம். சாக பச்சினி. சாக, சாயிற்கு காதம் போடணும். ஐந்து, இடமிருந்து ஐந்து, மேலிருந்து கீழ். அதிகம், அதிகம். ரொம்ப, ரோ எம்ப ரொம்ப. அப்போது ஐந்து, இடமிருந்து வலம். ஜிபே வேண்டாம், டேஷ் மட்டும்தான் கட்டணத்தை பெற்றுக்கொள்வேன் என்று ஆட்டோ ஓட்டுநர் கண்டிப்பாக கூற அவன் தன் பர்ஸை எடுத்தான். ரொக்கமாக, ரோ இக்க மாக, ரொக்கமாக. எட்டு, மேலிருந்து கீழ். முத் பீடி, சிகரெட், டேஷ் போன்றவை பிடிப்பதை அறவே தவிர்க்க வேண்டும். பீடி, சிகரெட், சுருட்டு. சு எட்டு, சுருட்டு. ஏழு, இடமிருந்து வலம். தி ஜானகிராமன் எழுதிய ஒரு புதினத்தின் பெயர் மரப்பசு. மர இப்பசுன்னு இருக்கு, மரப்பசு. பன்னிரெண்டு, இடமிருந்து வலம். எண்ணெய் தடவாததால் அவன் தலை டேஸ் யாக காணப்பட்டது. பரட்டையாக காணப்பட்டது.
பரட்டையாக காணப்பட்டது. பதினைந்து. இடமிருந்து வலம். புளியோதரையை டேஷ் சாதம் என்பதுண்டு. புளியோதரையை புளியஞ்சாதம். புளியஞ்சாதம். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். ஜவஹர்லால் நேரு அண்டை நாடுகளுடன் அமைதியை விரும்பி டேஷ் கொள்கைகளை வகுத்தார். பஞ்சசீல கொள்கைகள். பஞ்ச பஞ்ச சீல பஞ்சசீல கொள்கை. பத்தொம்போது. இடமிருந்து வலம். பற்கள் இருக்கும் தலைவார உதவும். பற்கள் இருக்குமா தலைவாரதுக்கு சீப்பு. சி இப்பு சீப்பு. இருபது. மேலிருந்து கீழ். உலகம். உலகம் புவி. பூ இருக்கு வீதம் போடணும். இருபத்தொன்று. இடமிருந்து வலம். உசிலம்பட்டிக்குள் எண்ணிக்கையில் குறைந்தது. எண்ணிக்கையில் குறைந்தது சில. சி மட்டும்தான் போடணும். பதினெட்டு. இடமிருந்து வலம். அந்த நிகழ்ச்சி அவன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு டேஷ் யாக அமைந்தது. ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. முனை. பத்து. மேலிருந்து கீழ். எல்லா திசைகளிலும். எல்லா திசைகளிலும் நாலு திசைகளிலும். அப்போது நாற்புறமும். நாற்புறமும். ஒன்பது. இடமிருந்து வலம். உணவை உண்டதும் மாடு அதை டேஷ் போடும். அசை போடும். ஆறு. மேலிருந்து கீழ். முத்தமிழில் இரண்டாவது இசை. இயல் இசை நாடகம் தான் முத்தமிழ். அதில் ரெண்டாவது இசை. ஈ மட்டும்தான் போடணும். அப்புறம் பதினொன்று. இடமிருந்து வலம். மலர்கள் நிரம்பிய தோட்டத்தை டேஷ் சோலை எனலாம். பூஞ்சோலை. பூஞ்சோலை. ஒன்பது. மேலிருந்து கீழ். மிகவும் தைரியசாலியை டேஷ் நெஞ்சன் என்பர். மிகவும் தைரியசாலியை அஞ்சா நெஞ்சன். ஆ இஞ்ச் இருக்கு, சா தான் போடணும். அஞ்சா நெஞ்சன். பதிமூணு. இடமிருந்து வலம். மிசா மாறினால் இறைவன். சாமி சாமி. பதினான்கு. மேலிருந்து கீழ். பத்து லட்சம் மில்லியன். மீ இருக்கு மில்லியன். பதினேழு. இடமிருந்து வலம். உட்கார உதவும். லீல முடியுது. நாற்காலி.
நாற்காலி. பதினாறு. மேலிருந்து கீழ். இதன் மூலம் மின்சாரம் பெற முடியும். காற்றாலை. இரு இருக்கு ரெண்டாவது எழுத்து, அப்போது காயிற்றாலை. இருபத்தி ரெண்டு. இடமிருந்து வலம். மாத்திரை. வில்லை. வி இருக்கு, இல்லு தான் போடணும். லை இருக்கு, வில்லை. அப்புறம் இது ஒன்று. இடமிருந்து வலம். ஒரு ராகத்தின் பெயர். அரசவையையும் குறி இப்படி குறிப்பிடுவதுண்டு. அரசவையையும் இப்படி குறிப்பிடுவதுண்டு. தர்பார். த இர் ப இர் தர்பார். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.